அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை சகோதரிகளும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த வேணில் அமைந்திருக்கும் இளைஞர்களுக்கும் நான் எல்லோரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்கிறாங்க எல்லாமே இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக இருந்து கொண்டு கலைகுளத்தை காப்பாற்றி கொண்டிருக்க ஜாம்பவங்களுக்கும் புகைப்பட நிபுணர்களுக்கும் எல்லாருமே பத்திரிகை சகோதரிகள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரர்களுக்கும் பிரகாஷ் பேசும்போது இங்கே பார்க்கணும் செல்போன் பெரியர்களுக்கும் விஜய் கணேசிக்காவின் ரசிக பெருமக்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கின்றோம் இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து முன்னாலே நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த இந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகிறது இருந்திருந்தார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபிஃப்த் டே நம்ம இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் நீங்கள் ஞாபகம் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதில் அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பல ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன் அதனால என கூப்பிடாம இருக்கிறது நல்லது பிகாஸ் ஐ காட் லவ்ஷன் டு ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதியில் வந்து அவர் ஏற்கிறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன் சரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து இருந்து கீழே வந்து ஹைதராபாத்தில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஐ வாஸ் அண்ட் போயிட்டு கழுத்த வெட்டி கழுத்த வெட்டி நான் கழுத்த வெட்டியில் யாரும் தரிச்சது வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராட வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி நிற்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அது பிறகு ஆறு மாதம் வந்து இந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவன்னே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த கலைகூட மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் ஆனால் த சேலஞ்சஸ் இன் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது இப்போது ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் கார்ட் வாஸ் பேரலை த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு போனால் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனோம் ஈவினிங் போயிட்டு ஹைடராபாடில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருடைய அட்வான்ஸ் முன்பணம் என்ன இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் நான் பார்க்க அப்போ வந்து பேச முடியாதனால் எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்து கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னா நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமா அந்த படத்து கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌதரிசாரியே சொல்லியிருப்பார் ஏன் என் படம் எடுத்துகிறார் ஒருத்தர் அவரை வச்சு என் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் துருநாதர் தான் வரும் ஆனால் சொல்லி இருப்பார் ஏன்னால் வெயிட் பண்ண வேண்டாம் ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துகிட்டு இருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்ட்ரு கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்றும் சொல்கிறேன் இஸ் வெரி நாஸ்டாலஜி இமோஷன் டு மி நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு அது ஆறு மாதம் ஆகட்டும் ஒருவடமாகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிவிட்டேன் நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தை நடிக்கும்போது ரெண்டு பேருக்கும் பெரிய தலைவர் அந்த மாதிரி தவறெல்லாம் கலை உலகம் பார்த்துக்க முடியாது அதான் சண்டை போட்டவோம் இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நம்ம இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இங்கும் பயணித்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சதர் கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனைகள் வராமல் இருக்க முடியாது சில சில மணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக இருக்கோம்னு சொல்லுவாங்க அதில் யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம் சண்டே போட்டதில் சொல்லுவாங்க சண்டை போட முடியும் முடியும் சண்டை போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினொன்று மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன் நீங்க போக முடியாது அது ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வரமாட்டீங்களா நீங்கள் கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து மட்டும் பொறுத்தவர் இருக்கட்டும் என்னுடைய அறிவிக்க மாதிரி தான் எனக்கு வந்து இப்படி வந்து அந்த புரியாதீட் நைட்டில் நான் வரும்போது ஒன்றும் காலை தாமதமாக வரல காலை ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சொல்லியா இல்லையா அது அவரை போச்சோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போதான் பார்த்தா கனல் கடல் நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க ஏதாவது வண்டியில் இருக்க பேசிட்டு போகலான்டாரு தட் இஸ் ரவிக்குமார் கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கடை உலகத்தில் நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னார் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரிய வம்ச குழு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு என்ன உயர்த்தியவர் அவர் தான் அதுவும் விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பற்றி எனக்கு கவலையே கிடையாது ஸோ இந்த படம் நீங்கள் நடிக்கிறீங்க அண்ட் விஜய் கணேஷ்கா எஸ் டு பி இன் இந்த ஃபிலிம் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துன்னு கிடையாது அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களோடு நான் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு வேண்டும் நினைப்பவன் நான் ஆனாலும் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் இங்கே ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரியகதிரா இருக்கணும் சூரியா குடுக்க கார்த்திகா இருக்கும் சரியா சாதாரண மனுஷன் கிடையாது ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல் சொன்னார் ரவிக்குமார் சார் கரெக்டாக தான் சொன்னாங்க ஆனால் அவர் வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் திரும்பி அவரு என்ன நினைக்கிறார் அதை எடுப்பார் அவரு அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நான் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன்னு வச்சுக்கங்களேன் நிறைய கொடுத்து வச்சுருப்பேன் ரவிக்குமார் சரி சரி சௌஜி சார் அடுத்த படத்துக்கு சேர்ந்து படம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்ருக்கும் போது அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம் தான் வாங்கியது அந்த மாதிரி என்னுடைய பழக்கிழமை அவரோட சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது குல சாரி சொல்லக்கூடாது இல்லை கதையை ஆ சொல்லு சார் சார் அவர் இருபது குலை இருபத்தொருக்குள்ள பண்ணுறாரு ஆக்சுவலாக நம்ம கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா தப்பா நினைச்சுக்கோங்க ஓகே எனக்கு இன்னொன்னு இங்கே தான் தெரிஞ்சது சூர்யா நல்ல நண்பர் சூர்யா கத்திரினே ஆனா ஜிம்ல ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனா ஃபைனல் கார்டு அப்படி இருக்காரு நீங்க சொன்னீங்க ஆ ட்ரீட்மெண்ட் அப்படி இருக்காரு இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியா கொண்டு வந்துடுறேன் ஆறு மாசத்துல அதை சொல்லியிருக்கேன் சூர்யா கிட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட மூத்த முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தங்கமான மனது உள்ள ஒரு வெயிட் போட்டனால தங்கமான மனது ஹெல்த் ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும் அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து உடலாக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதாக தான் ஏன்னா இங்கே வந்து பேசும்போது ரொம்ப இறுக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க அது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கணிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும் போது இங்கே கை கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் இந்த இருபது பேர் இந்த கைத்தட்டீங்க திரையரங்கு போங்க டேக் ஃப்ரெண்ட்ஸ் வித் யூ மூவி இந்த தியேட்டர் உறுதிப்படுத்துவதற்கு தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் அதான் அதான் சொல்கிறாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா இந்த உழைப்புன்றது மிக மிகப்பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்களுக்கு வந்து சொன்ன படத்தை வாங்கி பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் இஸ் மேட் வித் வெரி வெரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்ஸ் யார் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமா இந்த குடும்பத்தில் இருந்து வந்து அவருக்கு நிச்சயமாக இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னா நான் கேட்டேன் அந்த ஜீவம் வந்துவிட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் பொக்கிஷன் கலைவில் மிகப்பெரிய பொக்கிஷம் அதனால் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேனா ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்ட் தேர்ட்டின் அது ஃபிலிம் தவிடாங்கிறது ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் சரி ரெஜிஸ்டர் பண்ணிடுறது பெட்டர் அது சூரியவம்சம் டூ பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம் இன்னும் அது சரியாக வந்து அமையல அது சூரியவம்சம் டூ ஆ இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூற்றி ஐம்பது வயசு ஆனவரை கூட நினைப்பேன் ஏன்னா பத்திரிக்கையாக ரெடியா ஆயிட்டான் சத்துமார் மென்டல் ஆயிட்டேன் நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்த நூற்றி ஐம்பது வயசு வாழ்வேன்னு சொன்னால் சந்தோஷப்படுது விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணது அதிகமா தட் இப்போ நியூஸ் எதுவும் கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க சந்தோஷப்படாமல் ஒரு நேர நாளைக்கு நூற்று வயசு வாழ்வே என்று சரகுமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்றாங்க ரஜினி சார் வந்து பாக்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாழ்ந்திருக்கேன் அதால உள்ளத்தாள் இன்று பார்த்தா இந்து புரட்சி தலைவர் இல்ல மக்கள் தலைவர் இல்லைனா கூட இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து செய்திய பாதை ம அடு அடுத்தவர் வந்து இப்போ பின்னாடி பயணிக்கிறாங்கன்னு பார்க்கணும் சோலு ஃபார் எவர் உருவாக்க வேண்டியதா நம் கடமை அந்த கடமை எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க நீதான் சொல்லிட்டேன் என் வீட்டுல சொன்ன உத்தேகமாட்டேன் சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களா யாரும் சொல்கிறாங்கன்னு கேட்டேன் நான் அதனால் இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குநராக இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் அதை என்ன பார்த்தோம் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுகர் இருந்தால் தான் சித்திரம் இன்னைக்கு வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதனால் எது எது அளவுக்கு மீறினால் அமிர்தன் விஷயம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும் தான் என் தந்தையார் சொல்லிக் கொடுத்தது இது உன்னு உடனே தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசு உடைச்சிட்டா போயிட்டார் இருந்தால் சொல்லிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா முன்னால் வந்து தொடர்ந்து முருங்காய் கொண்டு தாங்க முருங்காய் இருக்கும் உயர கீழே கொண்டு சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட் ஆகலைன்னாரு அவர் என்ன சீன் செட் ஆகலைன்னு சொன்னார்னு நினைக்கிறேன் இல்லையா முருங்காய் வீரியம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது பட் என்ன சொன்னார் எனக்கு புரியல உதயகுமார் கேட்டால் நீங்கள் அவரே கேளுங்கனாரு நான் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சார் பாசு சார் சொன்ன மாதிரி எதுவும் நேரடியாக கேட்டுருவேன் நான் இப்போ அவர் பின்னாடி கேட்டேன்னு நினச்சி கூட நான் பாகியராஜ் சார் ஃபோன் பண்ணி என்ன சார் பிரச்சனை இந்த முருங்கா கீரை சாப்பிட்றாங்க என்ன பிரச்சனை வந்துச்சு சீன் சரியா வரலையா என்ன செய்வா சார் கேட்கணும் இல்லையா என்ன சரியா வரல சாப்பிட்டனால வரலையா இல்லாட்டி சாப்பிடாம இருந்தாலும் நல்ல சீன் வந்துச்சா இதை வந்து மக்கள் தெளிவுபடுத்திருக்கேன் ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் ஆகி அப்படின்னு வாங்க அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்டர் கொடுத்துருக்காரு அவர் இன்னைக்கு அதனால யாரும் முருங்கா சாப்பிட்டு இருக்கோம் தொடர்ந்து சாப்பிடுங்க நல்லது உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவதோ நல்லது உடனே அது வந்து மாமிதம் சாப்பிடுவாங்க சரத்குமார் சொல்லிட்டு சொல்லாதீங்க அது கிடையாது எல்லாம் சொல்லி நான் பத்திரிக்கையாளர் அதனால சொல்றேன் ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா அதான் கருத்தாயிரும் ஆனா நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க விழா நிச்சயமா கணேஷ் கபத் சொல்லணும் டெடிக்கேட்டட் கை இது வெரி டெடிக்கேட்டட் கை இது வந்து அப்பா வந்து இயக்குனர் ஆங்கர் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு நாங்களாம் வந்துட்டோன்றதுக்கு அவர் இங்க இருக்கிறதுக்காக நான் சொல்லலை சீனும்